நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 13ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7:30. இங்கிலாந்தில் தண்ணீர் பஞ்சம். ஆயிரக்கணக்கான மக்கள் தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தென்கிழக்கு இங்கிலாந்து முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்கள் தண்ணீர் இல்லாமல் தவிப்பதாக கெண்டில் இது ஒரு பெரிய விஷயமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டன்பிரிட்ஜ் வேல்ஸ் மற்றும் மெய்ஸ்டோன், கெண்டபரி ஆகிய இடங்களில் வசிப்பவர்கள் நீர் விநியோகத்தில் ஏற்பட்ட தடைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தென்கிழக்கு இங்கிலாந்து முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தண்ணீர் இல்லாமல் இருக்கிறார்கள். கென்ட் கவுண்டி கவுன்சில் KCC ஒரு மிகப்பெரிய சம்பவமாக இதை அறிவித்திருக்கிறது. கோரட்டி புயல் மற்றும் குளிர்கால நிலைமை காரணமாக தண்ணீர் குழாய்கள் வெடித்திருக்கின்றன, மின்வெட்டு ஏற்பட்டிருக்கிறது என்று SCW குற்றம் சாட்டியிருக்கிறது. KCCயின் தலைவர் லிண்டன் கெம்கரன் திங்கட்கிழமை காலை இந்த மாவட்டம் முழுவதும் தண்ணீர் இல்லை என்ற துக்கத்தை அறிவித்தார். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகமான வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த தண்ணீர் பிரச்சனையால் கென்ட் மற்றும் சசெக்ஸில் உள்ள பல ஸ்கூல்கள் வாரத்தின் முதல் நாளிலேயே மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் கெண்டின் டன்பிரிட்ஜ் வேல்ஸில் உள்ள 24,000 வீடுகளுக்கு குழாய் நீர் இல்லாமல் பல நாட்கள் கடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 2 வாரங்கள் குடிக்க தண்ணீரின்றி கழித்த பிறகும் மீண்டும் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. டன்பிரிட்ஜ் வேல்ஸில் உள்ள பல ஆயிரம் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு வாரத்தின் நடுப்பகுதி வரை தண்ணீர் விநியோகம் இயல்பு நிலைக்கு திரும்பாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். 2 மாவட்டங்களிலும் 30,000 வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சவுத் ஈஸ்ட் வாட்டர் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இதில் கிழக்கு கிரின்ஸ்டெட் மற்றும் சசெக்ஸில் உள்ள சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கின்ற 16,500 வீடுகளுக்கும் தண்ணீர் இல்லை. டன்பிரிட்ஜ் வேல்ஸில் சில பகுதிகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கெண்டின் பிற பகுதிகளில் இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்று தண்ணீர் வழங்குகின்ற நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மெய்ஸ்டோன் பகுதியில் தண்ணீர் இல்லை. மேற்கு சசெக்ஸ் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகள் வீடுகளுக்கு தண்ணீர் இல்லை. டன்பிரிட்ஜ் வேல்ஸில் தண்ணீர் இல்லை. கெண்டபரியில் இல்லை. விட்ஸ்டேபிளிலும் தண்ணீர் இல்லை. கிழக்கு கிரின்செட் மற்றும் சசெக்ஸ் மற்றும் பிளீன் மெய்ஸ்டோன் ஆகியவற்றுக்கு செவ்வாய்க்கிழமை வரை தண்ணீர் வராது என்று SCW தெரிவித்திருக்கிறது.
தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் மின்தடையை அனுபவிக்கும் பல நூறு இடங்கள் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. சதர்ன் வாட்டர் ஜனவரி 11 அன்று டானேக், சிட்டிங்போன், மெட்வே மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு தற்பொழுது நீர் விநியோக இழப்பு ஏற்படவில்லை என்றும், சில குடிநீர் சேமிப்பு நீர்த்தேக்கங்கள் இந்த கோரட்டி புயல் காரணமாக குறைந்த மட்டத்தில் இருப்பதாகவும் கவலை தெரிவித்திருக்கிறது. இது வரவிருக்கும் நாட்களில் விநியோக சிக்கல்களில், நீர் விநியோக சிக்கல்களில் அதிக ஆபத்து இருப்பதாக நிறுவனம் சொல்கிறது. அதனை தடுக்க தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய இப்பொழுது நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது ஒரு இடங்களை தெரிவு செய்து அந்த இடங்களில் தண்ணீர் போத்தல்களை வைத்துக் கொண்டு அந்த இடத்திற்கு மக்களை வந்து வாங்கி கொண்டு போகும்படி இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் இங்கிலாந்தை தாக்கிய கோரட்டி புயல் முக்கியமான சசெக்ஸ் நீர் சுத்திகரிப்பு பணிகளில் திறனை பாதித்ததாக SCW தெரிவிக்கிறது. சசெக்ஸ் முழுவதிலும் உறை பனி காணப்படுகிறது. நீர் குழாய்கள் வெடித்திருக்கின்றன. குடிநீர் சேமிப்பு அளவுகள் குறைந்து வருகின்றன. SCW மேலாளர் மேத்யூ டீன் தெரிவிக்கும் பொழுது, இந்த சம்பவம் கென்ட் மற்றும் சசெக்ஸ் முழுவதிலும் உள்ள வாடிக்கையாளர்கள் தங்கள் குடிநீர் விநியோகத்தில் தொடர்ந்து சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் போத்தல் தண்ணீர்களை வழங்குகிறோம். எவ்வளவு என்று போத்தல் தண்ணீர்களை வழங்குவது என்பது மிகப்பெரிய பிரச்சனை. சமைக்கோணும், சாப்பிடணும், குடிக்கணும், சுத்தம் செய்யணும் என்று நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கிடைக்கும் நீரின் அளவை அதிகரிக்க தங்களுடைய நெட்வொர்க்குக்கு நேரடியாக தண்ணீரை பம்ப் செய்ய 21 டேங்கர்களை பயன்படுத்துகின்றோம் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கென்ட் மற்றும் சசெக்ஸ் முழுவதிலும் நீர் கசிவுகள், வெடிப்புகள் பழுது பார்க்கும் வேலைகள் 24 மணி நேரமும் தொடர்ந்து ஊழியர்கள் உழைத்து வருகின்றார்கள். பழுது பார்ப்புகளை மேற்கொள்ள கூடுதல் விஷயங்களையும் அவர்கள் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கின்றார்கள். SCW இன் வாடிக்கையாளர் பராமரிப்பு குழு எங்கள் முன்னுரிமை பதிவேட்டில் உள்ள மிகவும் தேவைப்படும் வாடிக்கையாளர்களுக்கு பொட்டில் தண்ணீரை வழங்குகிறது என்று சொல்லியிருக்கின்றார்கள். மருத்துவமனைக்கு டேங்கர்களை வழங்குவதாகவும், பராமரிப்பு இல்லங்கள், ஸ்கூல்கள், மருத்துவ பராமரிப்பு வழங்குநர்கள் மற்றும் கால்நடைகளுக்கு பொட்டில் தண்ணீரை வழங்குகிறோம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் கால்நடைகளுக்கு எத்தனை போத்தல் தண்ணீரை வழங்குவது, இது மிகவும் வெறுப்பூட்டுகிறது என்று கிராம மக்கள் சொல்கின்றார்கள். டேவ் மற்றும் வெலரி மேட்சன் டன்பிரிட்ஜில் உள்ளவர். அவர் சொல்றார், கிட்டத்தட்ட 55 ஆண்டுகளாக நாங்கள் இங்கே வசித்து வருகிறோம். தற்போதைய நீர் விநியோக தடை மிகவும் வெறுப்பூட்டுகிறது என்று தெரிவித்திருக்கின்றார். குளிராயிருக்குது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் இது நடக்காமல் அரசாங்கம் பார்த்திருக்க வேண்டும். இது விரக்தி ஊட்டுவதாக இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள்.
கிறிஸ்துமஸுக்கு முன்னதாகவும் இந்த பிரச்சனை இருந்தது. தற்பொழுது டன்பிரிட்ஜ் பகுதியில் மிக அதிகமான இடங்களில் தண்ணீர் இல்லை. கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன, உணவகங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஆயிரக்கணக்கானவர்கள் பொருளாதாரத்தை இழந்திருக்கின்றார்கள். இது பயங்கரமான ஒரு விஷயம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த தண்ணீர் பிரச்சனையை எவ்வாறு சமாளிக்க முடியும்? ஆனால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மற்றும் வியாபார ஸ்தலங்களுக்காக நான் வருந்துகின்றேன் என்றும், வெஸ்ட் சசெக்ஸில் உள்ள கிழக்கு கிரீன்செட்டில் சிகை அலங்கார நிலையத்தை நடத்தும் ஹன்னா சைக்ஸ் இப்பொழுது தண்ணீர் இல்லை, என்ன செய்வது என்பது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். 16,500 வீடுகள் மற்றும் வணிகங்கள் தண்ணீர் இல்லாமல் இந்த திங்கட்கிழமையை ஆரம்பித்தது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். நவம்பர் மாத இறுதியில் டிசம்பர் மாத ஆரம்பத்தில் இருந்த நிலைமை தற்பொழுதும் தொடர்வதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இரண்டாவது முறையாக இவ்வாறான தண்ணீர் வெட்டு வந்திருக்கிறது, தங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். விநியோகம் முழுமையாக மீட்டெடுக்கப்படும் வரை உள்ளூர்வாசிகளுக்கு தண்ணீரை விநியோகிக்க பல போத்தல் நீர் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்று SCW தனது வாடிக்கையாளர்களுக்கு சொல்லியிருக்கிறது. கிட்டத்தட்ட 5700 போத்தல் நீர் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறது. இரவு 10 மணி வரை இந்த போத்தல் நீர் வழங்கும் இடங்கள் திறந்திருக்கும் என்றும் SCW சொல்கிறது. கிங் சென்டர் மோட்சாலை கிழக்கு கிரீன்ஸ்டெட் RH19 3ALN மற்றும் RH19 4AU போஸ்ட்கோட்ல கிழக்கு நீதிமன்ற பகுதியில் RH19 3LT Tunbridge போன்ற இடங்களில் இந்த நீர் விநியோகம் நடக்கிறது. மக்கள் போய் எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். இப்ப டன்பிரிட்ஜ் வேல்ஸில் 24,000 பேர் தண்ணீரின்றி பல நாட்கள் அவதிப்பட்டார்கள். அப்பொழுது இந்த போத்தல் தண்ணீர் தான் வழங்கப்பட்டன. இந்த தண்ணீர் விநியோக தோல்விகளுக்கு தென்கிழக்கில் உள்ள உள்கட்டமைப்பு சரியாக இல்லாததை மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். முதலீடு செய்யாமல், அதை திருத்தாமல், ஏற்கனவே சரிபார்க்காமல் இவ்வாறான விஷயங்கள் தவிர்க்க முடியாதவை என்று மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் பொறுப்பு கூறல் என்பது மிக முக்கியமான விஷயம். ஆனால் கவுன்சில் இது தொடர்பாக பொறுப்பு கூறுகின்ற பொறுப்பில் இருக்கிறது என்று மக்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லா இடங்களிலும் பாருங்கள், தண்ணீர் போத்தல்களை தூக்கி கொண்டு மக்கள் போய்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களால் தண்ணீர் இல்லாமல் எவ்வாறு வாழ முடியும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இங்கிலாந்தில் இது மிகப்பெரிய பிரச்சனையாக தற்பொழுது இருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.